கொலையுதிர்காலம் என்ற படத்தின் டீசர் வெளியீட்டு விழாவில் நம்ம ராதா ரவி மேடையேறி நயன்தாராவை படுகேவலமா பேசினாரு. எதுக்காக அப்படி பேசினாரு அப்படின்றது சரியா தெரியல. ஆனா ரொம்பவே கேவலப்படுத்தும் வகையில பேசினதுனால ராதா ரவிக்கு சினிமா துறையை சார்ந்த பல பிரபலங்கள் தன்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்து வந்திருந்தாங்க. இது குறித்து வாயை திறக்காம அந்த நயன்தாராவும் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டு ராதாரவியை பயங்கரமா வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அந்த அறிக்கையில நம்ம நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவா நான் செய்தியாளர் சந்திப்போ பத்திரிகை அறிக்கைகளோ தருவதில்லை. ஆனா தற்போதும் அந்த கட்டாயத்திற்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். முதலில் இந்த விவகாரம் தொடர்பாக ராதாரவி மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்த திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ராதாரவியும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்தவர் தான். ஆனால் அவர் இப்படி பெண்களை பற்றி தவறாக பேசுவது ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஒரு மூத்த நடிகரான அவர் இளம் நடிகர்களுக்கு வழிகாட்டியாக முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அவரோ தவறான உதாரணமாக இருந்து வந்துட்டு இருக்காரு. பெண்களுக்கு இது ஒரு மோசமான காலகட்டம். இது போன்ற ஆண்களால் எல்லா தரப்பு பெண்களும் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. விளம்பரத்திற்காக ராதாரவி போன்ற நடிகர்கள் இது போன்ற இழிவான தரக்குறைவான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றாங்க. அவங்க வீட்டில் இருக்க பொண்ணுங்களை நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது மட்டுமல்லாமல் ராதாரவியின் பேச்சை கேட்டு பார்வையாளர்களும் கைத்தட்டியதுதான் எனக்கு இன்னும் அதிக அளவுல வந்துட்டு வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான தரக்குறைவான பேச்சை பார்வையாளர்கள் ரசிப்பதால் ஆணாதிக்க சிந்தனையாளர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். எனது ரசிகர்கள் இதனை ஊக்குவிக்க கூடாது என்பது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தொடர்ந்து நிறைய வாய்ப்புகளை வாங்கி வந்துட்டு இருக்கேன். ராதாரவி சொன்ன மாதிரி சீதாவா, பேயா, கடவுளா, தோழி, மனைவி, காதலி என எனக்கு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நான் நடிச்சு கொண்டே தான் இருப்பேன். இப்படிப்பட்ட எதிர்மறையான கருத்துக்களால் என்னுடைய நடிப்பை வந்துட்டு யாராலும் நிறுத்தவே முடியாது அப்படின்னு அந்த அறிக்கையில ரொம்பவே தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க நம்ம நயன்தாரா. எனக்கு ஆதரவா நிறைய நல்ல உள்ளங்களும் நிறைய ரசிகர்களும் பேசினாங்க. அதை நினைச்சா எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்னுடைய பணியை மறுபடியும் தொடர்றேன் அப்படின்னு அந்த அறிக்கையில வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா வந்துட்டு இது வரைக்கும் ரொம்பவே அமைதியா இருந்த நயன்தாரா இந்த அறிக்கையின் மூலமாக என்ன சீண்டுனா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே தெள்ள தெளிவா நிரூபிச்சிருக்காங்க. நயன்தாராவுடைய இந்த அறிக்கையை பல பேர் வந்துட்டு பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம ராதாரவிக்கு இது ஒரு மிகப்பெரிய செருப்படியாகத்தான் இருந்து வந்துட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.